நேரடியாக விபத்து நடந்த இடத்திலிருந்து ஒருவர் கூறுவதை பாருங்கள். இது சாதாரண விபத்து போன்று எனக்கு தெரியவில்லை. இதன் உதிரி பாகங்களை பார்த்த எவரும் விபத்து என்று கூற மாட்டார்கள். எவ்வாறு சாட்சியங்கள் இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை காண்பீர்கள். எல்லோரும் சொல்வது போல் பனிமூட்டமோ மலைகளோ காரணமாக இருந்திருந்தால் இதே வழியில் இதோடு மூன்று ஹெலிகாப்டர்கள் பறந்திருக்கின்றது. இதில் அதி முக்கியமான மனிதர்கள் சென்ற இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்குவதற்கு என்ன வாய்ப்பிருக்கிறது? விபத்து ஏற்பட்டு பல மணி நேரங்களின் பின்புதான் சடலங்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. அதற்குள் என்ன வேண்டுமென்றாலும் நடந்திருக்கலாம். iranjanathipathi இப்ராஹிம் ரைசி உயிருடன் இருக்கக்கூடிய காலத்தில் ஈரான் சார்பாக பல மிக முக்கியமான முடிவுகளை எடுத்தவர். அதில் குறிப்பாக கடந்த சில நாட்களாக இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் நடந்து வந்த யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுத்தது மட்டுமல்லாமல் நேரடியாக தாக்குதலும் நடத்தியவர். அமெரிக்கா சார்பான இஸ்ரேலுடன் தாக்குதல் நடத்தியதற்காக அவர் பழிவாங்கப்பட்டிருக்கலாம். பல பாமர மக்களுக்கு மறைந்திருக்கும் அரசியல் புரிவதில்லை. இதுவரை காலத்தில் அமெரிக்காவை சீண்டிய எந்த நாட்டுக்கும் அமெரிக்கா பதிலடி கொடுக்காமல் இருந்ததே இல்லை. சில நாட்களுக்குள் இவ்வாறு நடந்திருப்பதானது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் iranjanathipathi இப்ராஹிம் ரைசி அவர்கள் கடந்த நாட்களாக கொண்டு இலங்கை, பாகிஸ்தான், இந்தியா, ரஷ்யா போன்ற பல நாடுகளுக்கு இதே ஹெலிகாப்டர் மூலமாக பயணங்களை மேற்கொண்டவர். ஹெலிகாப்டர் பழமையானது என்று வாதிடும் பலர்கள் இதை புரிவதில்லை. அதே ஹெலிகாப்டரில் தான் பல நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறார். ஓர் அரசியல் ஆய்வாளர் குறிப்பிடும்போது, மொசாட் இஸ்ரேலின் உளவு பிரிவு நடத்தும் எந்த ஒரு தாக்குதலுக்கும் அது உரிமை கோருவதில்லை. அமைதியாக காரியத்தை செய்து முடித்துவிட்டு உலகத்திற்கு வேறொரு நாடகத்தை காட்டிவிடுவர். விபத்தோ கொலையோ, ஆனால் அவர் மரணமடைந்தது கவலை அளிப்பதாக பல உலக நாட்டு தலைவர்கள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். அதிமுக்கியமாக தற்பொழுது பேசப்படுகின்ற விடயம் iranjanathipathi இப்ராஹிம் ரைசி அவர்களின் உடலை பிரேத பரிசோதனை நடத்தியதில் சில மிக முக்கியமான ஆவணங்கள், ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தற்பொழுது இருக்கும் ஈரானின் சூழ்நிலையில் அதை வெளியிட்டால் பல பிரச்சனைகள், பல பூகம்பங்கள் வெடிக்கும் என்பதை கருத்தில் கொண்டு அதை மறைத்திருக்கின்றனர் என்றும் சில அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். தற்போது மூடி மறைக்கப்பட்டாலும் இன்னும் சில நாட்களில் இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்டாரா அல்லது விபத்தில் தான் இறந்தாரா என்பது உலக மக்களுக்கு தெரிந்துவிடும். அதுவரை காலமும் ஈரானின் துணைத் தலைவர் தற்பொழுது நாட்டின் தலைவராக செயற்பட்டு வருகிறார்.
மேலும் ஈரானின் அதியுயர் ஆன்மீக தலைவராக கருதப்படும் ஆயத்துல்லா கொமெய்னி அவர்களும் மக்களை பொறுமையாக இருக்கும்படி வேண்டிக் கொண்டிருக்கிறார். இப்ராஹிம் ரைசியின் மரணத்தை கேட்டு அந்த மக்கள் பலத்த அதிர்ச்சியிலும் கவலையிலும் உறைந்து போய் இருக்கிறார்கள் என்பதை அங்கிருந்து வரும் ஊடக காட்சிகளின் மூலமாக தெளிவாக புரிய முடிகிறது. ஈரானின் தற்போதைய நிலைமையில் இப்ராஹிம் ரைசியின் மரணம் ஈரானுக்கு பலத்த பின்னடைவையே ஏற்படுத்தியிருக்கிறது. எனினும் அடுத்து வரக்கூடிய ஐம்பது நாட்களுக்குள் அடுத்த ஜனாதிபதியை தேர்தலின் மூலமாக தெரிவு செய்ய வேண்டும் என்பது ஈரானின் விதிமுறைகளில் ஒன்றாகும். கடந்த பல நாட்களாக இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் நடந்து வந்த போரின் போது இப்ராஹிம் ரைசி தனது பலத்த எதிர்ப்பை இஸ்ரேலுக்கு எதிராக காட்டியதுடன் இஸ்ரேலுடன் நேருக்கு நேர் தாக்குதலையும் நடத்தினார். ஈரானின் குரலாக ஒலிக்கப்பட்ட இப்ராஹிம் ரைசியின் குரல்தான் பலஸ்தீன மக்களுக்கு ஓர் துணையாக இருந்தது. மேலும் இப்ராஹிம் ரைசி அமெரிக்காவின் அடக்குமுறைக்குள் அகப்படாமல் தன்னிச்சையாக செயற்பட்டு வந்ததுடன் ரஷ்யாவுடனான நட்புறவையும் பேணி வந்தார். இதன் மூலமாக அமெரிக்கா ஈரானுக்கு பொருளாதார தடை விதித்திருந்தது. இதன் ஒரு காரணமாகவே ஈரானால் பல விமானங்களையும் ஹெலிகாப்டர்களையும் புதிதாக கொள்வனவு செய்ய முடியாமல் அங்கிருக்கும் பழைய ரக விமானங்களையே பழுது பார்த்து உபயோகித்து வந்திருந்தது. இப்ராஹிம் ரைசியின் மரணத்தில் அமெரிக்கா மறைமுகமாக சம்பந்தப்பட்டிருப்பதற்கு இதுவே தெளிவான ஒரு காரணமாகும் என்பதை சில அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். எப்படியோ அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பலத்த தலையிடியாக இருந்த இவரது மரணம் இரண்டு நாடுகளுக்கும் கண்டிப்பாக சந்தோஷத்தையே ஏற்படுத்தியிருக்க வேண்டும். மரணிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னால் இப்ராஹிம் ரைசி அவர்கள் இலங்கை, இந்தியா, ரஷ்யா, பாகிஸ்தான் போன்ற பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தமது நட்புறவுகளை பேணி வந்தார். இதன் காரணமாக பல நாடுகள் அவருக்காக அஞ்சலி செலுத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை நாடு முழுவதும் துக்க அனுஷ்டிப்பை பிரகடனப்படுத்தியுள்ளார்கள். மேலும் நாட்டின் அனைத்து பாகங்களிலும் தனது தேசிய கொடியை அறக்கம்பத்தில் பறக்க விடுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாளை நாட்டின் நாலா பக்கங்களிலும் நடக்கவிருந்த அனைத்து விதமான சிறப்பு நிகழ்வுகளையும் ரத்து செய்யுமாறு அதேபோல் பாகிஸ்தானும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளதுடன் தமது நாட்டிலும் முழு தேசிய கொடிகளையும் அறக்கம்பத்தில் பறக்க விடுமாறு
பணிப்புரை விடுத்துள்ளார். பணிப்புரை விடுத்துள்ளது.
மேலும் கட்டார் அதிபர் தனது இரங்கல் செய்தியில் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணித்த அனைவரையும் இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் தமது இரங்கற் செய்தியில், இது நான் கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு விடயம் என்றும் நமது மிக நெருங்கிய நண்பரை இழந்திருப்பது மனவேதனை அளிக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பலஸ்தீனத்துக்காக போராடும் ஹமாஸ் அமைப்பின் தலைவரும் இப்ராஹிம் ரைசி அவர்களின் மரணம் தமக்கு மிகவும் வருத்தமளிப்பதாக கூறியுள்ளார். அரச நாட்டு தலைவர்களுக்கு அப்பால் சொந்த நாட்டு மக்களான ஈரானியர்கள் பலத்த கவலையுடன் இருப்பதை அங்கிருந்து வரும் செய்திகள் எமக்கு சுட்டி காட்டுகின்றன. iranjanathipathi எதிர்பாராத விதமாக மரணித்ததை அடுத்து உலகில் பல மாற்றங்கள் ஏற்படலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அடுத்து ஈரானின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர் மேற்குலகோடு எவ்வாறு நடந்து கொள்ளப் போகிறார் என்பதை பொறுத்து உலக அரசியலில் பாரியதொரு மாற்றம் ஏற்படும் என அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். iranjanathipathi இப்ராஹிம் ரைசி இறுதியாக விபத்துக்குள்ளாவதற்கு சற்று நேரத்திற்கு முன்னால் எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று தற்பொழுது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் அந்த வீடியோவில் அவர் ஏதோ ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி உரையாடி கொண்டிருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். எது எவ்வாறாக இருந்தாலும் இனி வரும் காலத்தில் அவரால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் அவருக்காக பிரார்த்திப்பதே எங்களுக்குரிய ஒரே ஒரு வழிமுறையாகும்.